அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம இப்ப எங்க இருக்கிறோம்னு சொன்னாக்கா அருடா கிரவுண்ட்ல வந்து நிக்கிறோம். இந்த அருடா கிரவுண்டை வந்து ரெடி பண்ணதுக்கு அப்புறம் இந்த பசங்க வந்து பக்காவா வந்து டிஷர்ட்லாம் ரெடி பண்ணி பசங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. யூஐசின்னு சொல்லிட்டு பேர் போட்டு இது பண்ணிருக்காங்க. U I C K K
U F C.
K U A K காணுமா இல்ல?
King United Football Club.
அப்படியா? அது சொல்லு, அது என்ன, அதுக்கு மீனிங் என்ன?
King King United Football Club.
King United football கிளப்பா, இளம் விளையாட்டு வீரர்கள். சரியா தம்பி? மூஞ்ச காட்டுங்க, ஏன் கீழே குனிறா? மூஞ்ச காட்டுங்க. ஆ சரியா, பாத்துக்கிடுங்க. எல்லாரும் வந்து வாழ்த்து தெரிவிங்க. இந்த பசங்க வந்து நல்லா வளர்றதுக்கு, நல்லா பிளேயரா வந்து வளர்றதுக்கு இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. சரியா? அப்படி நீங்கள் என்ன செய்யுங்க, வந்து விளையாடுங்க. ஒரு விளையாட்டை எடுத்துட்டு அங்கே போயிட்டு ஒரு இது பாருங்க. அதிராம்பட்டினம் ரூரல் டெவலப்மெண்ட் அசோசியேஷனுக்காக அவங்களுடைய இடத்துல இன்னைக்கு நன்றாக மண்ணடித்து தயார் செய்த பிறகு இந்த இளைஞர்கள் இங்கே விளையாடுவதற்காக தயாராகி வந்து இங்கு விளையாண்டு கொண்டிருக்காங்க. தினமும் நல்லபடியாக டிஷர்ட்டுகள் எல்லாம் முறையாக வாங்கி முறையாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் இவர்களுக்கு வாழ்த்து தெரிவிங்கள். இவர்கள் அனைவரும் நல்ல வீரர்களாகவும் நல்ல விளையாட்டு வீரர்களாக வருவதற்கு துவா செய்யுங்கள். எல்லாமே வந்து எந்த எந்த தெருவுங்க எல்லா தம்பி?
எல்லாம் நம்ம தெரு தான்.
எல்லாம் வந்து அந்த தெரு பசங்க தான், முகல்லா வாசி தான், ஆ சங்கத்துக்கு உட்பட்டவங்க எல்லாம்.
மஹல்லாவாசி தான், சங்கத்துக்கு உட்பட்டவங்க. சம்சுல் இஸ்லாம் சங்கத்துக்கு
சரியா? அருமையாக விளையாண்டுட்டு இருக்காங்க அந்த கிரவுண்டில். இந்த இடத்துல தான் விளையாடுறாங்க. சரியா?
வாங்கன்னா எல்லாம்.
ரைட்டு.
சும்மா தட்டி தட்டி டேய் எவன வெட்ட தட்டி தட்டி விளையாடு, தட்டி தட்டி.
ஏய் உன் பேர் சொல்லு.
ஜாயித்.
எந்த தெரு? யார் மகன்? வாப்பா பேர் என்ன?
ஜாயிரு.
வாப்பா பேரு?
ஜாயிரு.
உன் பேரு?
ஜாயித்.
ஜாயித்து. எந்த தெருவு?
போஸ்ட் ஆஃபீஸ் தெரு.
சரி, இங்க வா, நீ வா, நீ வா, வா வா, அப்படி வா. சொல்லு.
ஃபாரி ஷரீஃப்.
ஆ ஆ எந்த தெருவு?
ஃபாரி ஷரீஃப். போஸ்ட் ஆஃபீஸ் தெரு.
சரி வா, இங்கிட்டு வா, டக்குனு.
Okay ma'am.
ஓகேம்மா. ஆ ஆ வாப்பா பேரு?
முகமது ஜாசிஃப். அப்துல் ஹாதி.
அப்துல் ஹாதி. எந்த தெருவு?
தலகர் தெரு.
தரகர் தெருங்க வா.
முகமது இப்ராஹிம்.
ஆ எந்த தெருவு?
முகமது இப்ராஹிம். இந்த தெரு.
ஆ வாப்பா பேரு?
அகமது தமீம்.
ஆமா தம்பி. டேய், அப்படியே அப்படியே அடுத்தது வா.
அடுத்து அசீம். முகமது அசீம்.
முகமது அசீம். எந்த தெருவு?
வண்டிப்பேட்டை.
வாப்பா பேரு?
நூருல் ஹக்கு.
ஓகே, நீ வா.
அகமது யூசுப்.
முகமது.
யூசுப்.
பாப்பா பேரு?
அகமது தமீம்.
எந்த தெருவு?
இந்த தெரு தான்.
ஆ இந்த தெருவில் போ, தெரு தெருவா போச்சாப்பி தெருவா?
சேது ரோடு.
சேது வா, சொல்லிட்டு போடா.
சேது ரோடு.
சேது ரோடு. நீ வேற யாரு?
அவனும் சேது ரோடு தான்.
ஏ, வேற யாரு?
அந்தால அந்தால.
வா வா. ஆ ஆ தெரு.
அப்துல் ஃபஹல் பேர். போஸ்ட் ஆபீஸ் தெரு.
பாப்பா பேரு?
ஷேக் அலாவுதீன்.
ஓகே, முடிச்சாலாம்.
எல்லாம் முடிஞ்சு.
ஆ ஆ ஆ, இந்தா, இந்தா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.